பரவாயில்லையா? ஆமா. ஆரோக்கியம்.
வாராள வாராள வாராகி வரம் தாராள தாராள வாராகி கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தமர்ந்தா வாராகி.
இது நம்ம வீடியோலயே இருக்குமே. நான் போட்டேனே.
வாராள வாராள வாராகி வரம் தாராள தாராள வாராகி கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்தமர்ந்தா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்து வா வாராகி. செந்தூர பட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. சிவப்பு சேலக்காரியவ வாராகி நம்ம சேர்ந்தழைக்க வந்திடுவா வாராகி. செந்தூர பட்டழகி வாராகி நல்ல சிங்காரமா சிரிச்சிடுவா வாராகி. கம்பிளியம் பட்டியிலே வாராகி நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி. நம்மள காத்தருள வந்த வந்தா வாராகி இங்க காத்தருள வந்த வந்தா வாராகி.
அள்ளி கீழ கொஞ்சம் ரொம்ப சவுண்டா பரபரன்னு தான் கேட்கும்.
வாராள அழைச்ச வாராள நினைச்ச வாராள வாராள வாராகி வரும் தாராள தாராள வாராகி. வாராள வாராள வாராகி வரும் தாராள தாராள வாராகி. வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி. வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி. வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வாராகி நம்ம விரதம் கொள்ள வந்து நிப்பா வாராகி. வெற்றி கொடி நாட்டிடவே வாராகி நம்ம வேண்டிக்கிட்டா வந்து நிப்பா வாராகி. கால்களிலே சலங்கை கட்டி வாராகி காவலாக நடந்து வாரா வாராகி. நமக்கு காவலாக நடந்து வாரா வாராகி. இப்போ காவலாக நடந்து வாரா வாராகி. வாராளா அழைச்சா வாராளா நினைச்சா வாராளா வாராளா வாராகி. வரோம் தாராளா தாராளா வாராகி. வாராளா வாராளா வாராகி வரோம் தாராளா தாராளா வாராகி.
நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி, பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம பக்தர்களை காக்க வர வாராகி, வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி, பஞ்சமி திதியினிலே வாராகி, நம்ம பக்தர்களை காக்க வர வாராகி, வாக்கினிலே குடியிருந்து வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி.
வரதராஜன் நாராயணன் அம்மா வணக்கம்னு நினைச்சிருக்கீங்க. நாங்க உங்களுக்கும் வணக்கம் சொல்லிக்கிறோம்.
வாராளா அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா, வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி, வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி.
கண்பட்டி, நீங்க கோயில்ல இருந்து பூ அம்மனுக்கு அனுப்ப முடியுமா?
வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி,
வரதராஜன் நாராயணன் அவங்க நீங்க வந்து கோயில்ல இருந்து பூ அனுப்ப முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. நீங்க வந்து அட்ரஸ் சொல்லுங்க, அதுக்கப்புறம் வேணா அனுப்ப முடியுமான்னு சொல்றோம்.
வேண்டுதல்கள் நிறைவேற்ற வாராகி, நல்ல விஸ்வரூபம் கொண்டு வர வாராகி, பஞ்சமி திதியினிலே வாராகி, நல்ல பக்தர்களை காக்க வர வாராகி, வாக்கினிலே குடியிருந்து வாராகி, என்ன வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, நம்மள வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி, வாழ வைக்கும் தெய்வம் அவ வாராகி.
அட்ரஸ் அனுப்புங்க.
வாராளா இப்ப வாராளா, அழைச்சா வாராளா, நினைச்சா வாராளா, வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி, வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி, வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி, வாராளா வாராளா வாராகி, வரோம் தாராளா தாராளா வாராகி.
நான் படுத்த படுக்கையா இருக்கிறேன். கண்பட்டி, நான் வந்து படுத்த படுக்கையா இருக்கேன், அதனால என்னால கோயிலுக்கு வர முடியல, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்றாங்க. அப்ப நான் என்ன சொல்றது?
உங்களுக்கு நல்லபடியாக சரியாயிருங்க. நீங்கள் அடுத்த பூஜைக்குள்ளே நல்லபடியாக ரெடி ஆயிருவீங்க. அப்படி ரெடி ஆனால் அம்மாவை பாருங்கள். இப்போவே நீங்கள் அம்மாவை வேண்டிக்காங்க. உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோங்க.
வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி வந்து விட்டாள், வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி வந்து விட்டாள், வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி
அம்பாளிக்கு சாத்த முடியுமா? அம்பாளிக்கு சாத்த முடியுமான்னு கேக்குறாங்க. அம்பாளி
ம்.
வந்து விட்டாள், வாராகி வந்து விட்டாள் அம்மா, வாராகி வந்து
அம்பாளிக்கு சாத்த முடியுமான்னு கேக்குறாங்க.
உங்களை நினச்சி நாங்கள் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லு.
விட்டாள்.
உங்களை நினச்சி நாங்கள் சாமி கும்பிட்றோங்க.
உங்களை நான் தாலாட்டு வீடு ராமநாதபுரம் கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல இருக்காங்களாமா.
நாங்களும் கோயம்புத்தூர் தாங்க. கோயம்புத்தூர் பீளமேட்டு பகுதியில் இருக்கிறோம் நாங்கள்.
நவேந்தியால சிவாஜி நகர்லங்க, மணல்பாளையம் பக்கத்துல.
அம்மா வாராகி வந்து விட்டாள். துக்க நிவாரணியாய் அம்மா வாராகி வந்து விட்டாள். வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள். வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
சரிம்மா,
வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
உங்களுக்கும் நாங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோங்க.
திடவே அம்மா வாராகி தனம் பொழிந்திடவே அம்மா வாராகி வந்து தானியம் பெருகிடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ரொம்ப நன்றி அக்கா உங்க
தானியம் பெருகிடவே அம்மா
ரெடி ஆயிட்டு வரேன். உங்களுக்கு சீக்கிரம் ரெடி ஆயிருங்க. நீங்க ரெடி ஆயிட்டு வரலாங்க.
செல்வம் செழித்திடவே வந்து விட்டாள்.
அஹ் சிவாஜி நகர் மணற்பாளையத்துக்குள்ள நீங்க பீளமேட்டு உள்ள வந்தீங்கனாலே தெரியுங்க.
செல்வம் செழித்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
நாகராஜ் டீ கிடைக்கும். நகராஜ் டீ ஸ்டால்னு இருக்கும், உள்ள தொட்ட மாதிரி கட்டுக்குள்ளேங்க.
சஞ்சலம் தீர்த்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். சஞ்சலம் தீர்த்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள். வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
பாய்க்கா.
வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
உங்களுக்கும் நன்றி. ஓகேங்க.
வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள். குலந்தனை காத்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். குலந்தனை காத்திடவே உமக்காரி குங்குமக்காரியடி அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ரொம்ப
மங்களம் தந்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள். மங்களம் தந்திடவே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஆசீர்வாதம்
மந்திர ஒலி கேட்டே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க.
மந்திர ஒலி கேட்டே அம்மா வாராகி வந்து விட்டாள்.
கண்டிப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க நல்லபடியா வேண்டிக்கங்க.
வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
எங்களுக்கு யாருக்கையில இன்னைக்கு நடக்கிற பூஜை ஒருத்தர் வேண்டி அவங்க உடம்புக்கு நல்லானதுக்கு நல்லாதனால இருக்காங்க.
வாராகி வந்து விட்டாள் வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
நீங்களும் மனசார வேண்டிக்கங்க. உங்களுக்கும் எல்லாம் ரெடி ஆயிருங்க, நல்லா ஆகும்.
வாராகி வந்து விட்டாள் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
நாங்களும் மனசார அம்மாவை கும்பிடுறோம். நம்பி கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க.
ஓம் சக்தியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள். ஓம் சக்தியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள். ஓம்காரியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள். ஓம்காரியானவளாம் அம்மா வாராகி வந்து விட்டாள். ஓயாமல் வரம் தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள். ஓயாமல் வரம் தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள். ஒளிமய வாழ்வு தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள். ஒளிமய வாழ்வு தரும் அம்மா வாராகி வந்து விட்டாள்.